திருப்பூர் மாவட்டம் கணபதிபாளையம் கிராம ஊராட்சி பல்லடம் வட்டாரம் மணிகண்டன் என்பவர் தான் வசிக்கும் கணபதிபாளையம் கிராம ஊராட்சி உதயம் நகர் மனைப்பிரிவில் கௌதமன் என்பவர் காளி கோயில் அமைத்து பில்லி சூனியம் செய்வதாக கோழி ரத்தம் பலி ரோட்டில் வீசுகின்றனர். கோரம் சாமி சிலை உருவாக்கி பூஜைகள் செய்கின்றன. இதனால் அந்த ஊரில் குடியிருந்து ஊர் ஏகப்பட்ட தொந்தரவுகள் பொதுமக்கள் மனுநாள் என்று கலெக்டர் மனு கொடுத்துள்ளனர். இதில் மேற்படி கோயிலின் அமைவிடம் தனியருக்கு பாத்தியப்பட்டதாகும். மேலும் கணபதிபாளையம் கிராம ஊராட்சியின் மூலம் கோயில் அமைப்பதற்கு எவ்வித அனுமதியும் வழங்கவில்லை மற்றும் கட்டிட அனுமதியோ வீட்டு வரி விதிப்போ எதுவும் வழங்கவில்லை என்ற விபரத்தை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது. இந்த வழக்கில் இருக்கும்போதே இந்த மாதிரி தொந்தரவுகள் செய்து வருகின்றன. இதை கண்டித்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கலெக்டரிடம் மனு கொடுத்துள்ளனர்.
பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமத்தில் இருக்கக்கூடிய கள்ளிமேடு என்ற இடத்துல ஒரு தனியார் சைட்டில் எந்த ஒரு முன் அனுமதி இல்லாமல் கபாலி காளி
ஒரு கட்டிடத்தை நிறுவி அங்க வந்து ஒரு மூட நம்பிக்கையை பரப்பும் வண்ணம்
தொடர்ச்சியாக பில்லி சூனியம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி
விலைக்கு இந்த வீட்டு மனைகளையும் வீடுகளையும் வித்துட்டு போக சொல்லி தொடர்ச்சியாக அச்சுறுத்திட்டு இருக்காங்க. மணிகண்டன் என்பவருடைய ஒருத்தருடைய ஒரு குடும்பம் மட்டும்தான் அங்க வசிச்சுட்டு இருக்கு. அவர் வீட்டில் வளர்த்தி கொண்டிருக்கிற நாயை வந்து கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. அது சம்பந்தமா கொடுத்த வழக்கும் வந்து இன்னும் வந்து நிலுவையில் இருக்கு. காவல்துறையின் சார்பாக இன்னொரு எந்த ஒரு நடவடிக்கை ஏற்படுத்தல. தொடர்ச்சியாக இந்த மக்களை மதத்தின் பெயராக மூட நம்பிக்கையின் பெயரால அச்சுறுத்தி மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த வீட்டு மனைகளை எல்லாத்தையும் குறைந்த விலையில வாங்கி மூட நம்பிக்கை பரப்பும் வண்ணம் ஒரு இன்ஸ்டிடியூட்டை வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. உடனடியாக அந்த இன்ஸ்டிடியூட்டை தடை செய்து அந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்கள் கலெக்டரேட்ல மனு கொடுத்து வந்திருக்கோம் இந்த மக்கள் சார்பாக.
திருவின் நிஜ பார்வை TNP news 24/7.